இப்பொழுது சுட்டெரிக்கும் வெயில் காலம் துவங்கிருச்சு. சென்ற வருடத்தை விட இந்த ஆண்டு மார்ச் மாதம் முதல் வாரத்திலேயே இவ்வளவு சுட்டெரிக்கும் வெயில் காலமாக இருக்கிறதுனால பொதுமக்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு மனிதனுக்கே தண்ணி கிடைக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கு. அவன் வந்து மனிதர்கள் கூட விலை கொடுத்து தண்ணியை விலை கொடுத்து வாங்கிடலாம். ஆனா பறவைகள் எங்க போகும்? எல்லா கண்மாய் பரப்பு, நீர் பரப்பு ஃபுல்லாவே இப்ப வந்து எல்லா வீடுகள் ஆயிருச்சு. அப்படின் போது பறவைகள் வந்து இந்த தண்ணீரை தேடி அலைய வேண்டிய ஒரு காலம் ஆயிருச்சு. அதனால அந்த பறவைகளுடைய தாகம் தணிக்கிறதுக்கு நம்ம பொதுமக்கள் நம்மளால முடிந்த அளவு ஒவ்வொருத்தருமே தங்களுடைய வீட்டு மாடிகள்ல இந்த வெயில் காலம் முடியிற 3 மாதம் வரைக்கும் இந்த இப்ப நான் இங்க வச்சிருக்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் தங்களுடைய வீட்டு மாடிகள்ல வந்து நிழல் இருக்கும் இடத்துல கொஞ்சம் குடி தண்ணீர் வைக்கணும். அதே மாதிரி பால்கனிலையும் குடி தண்ணீர் வச்சீங்கன்னா முதல்ல வந்து பறவைகள் அந்த இடத்துல வந்து பழகிருச்சுன்னா தொடர்ந்து வர ஆரம்பிச்சிரும். அது பக்கத்துல சிறு தானியங்களையும் போட்டு வச்சுன்னா தானியங்களை சாப்பிட வரும்போது தண்ணியும் குடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால பொதுமக்கள், ஏன்னா எல்லா பரப்பளவும் இப்ப நிலப்பரப்பாயிருச்சு, வந்து வைகை நதியோ மற்ற இடங்களோ கம்மாய்களோ எல்லாமே துண்டு போய் வீடுகள் ஆயிருச்சு. அப்படின் போது அந்த காலத்துல வந்து எல்லா பரப்புலையுமே நீர் பரப்பு இருப்போம், பறவைகளுக்கு நீர் தேடி அலைய வேண்டியதில்லை. இப்ப வந்து நீர் தேடி அலையிறதுனால நம்ம வீட்டு மாடிகள்ல எல்லாருமே வச்சு பறவைகளுடைய தாகம் தணிக்குமாறு உங்களை ரொம்ப அன்போட பணிவோட கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த 3 மாத காலம் வரைக்கும், இந்த வெயில் காலம் முடியிற வரைக்கும். அதே மாதிரி பொதுமக்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, எல்லாருமே தங்களுடைய முடிந்தவர்கள் தங்கள் வீட்டு வாசல்ல ஒரு சின்ன குடத்துல தண்ணீரை வச்சு, குடி தண்ணீர் வச்சு ஒரு டம்ளரையும் சேர்த்து வச்சுட்டீங்கன்னா அந்த வழியா பாத்தீங்கன்னா வந்து தலை சுமையா வியாபாரம் செய்யறவங்க, தள்ளு வண்டியில வியாபாரம் செய்யறவங்க, ட்ரை சைக்கிள் ஓட்டுறவங்க, ஆட்டோ ஓட்டுபவர்கள், அதே மாதிரி நம்ம அயன் வண்டியில நம்ம துணிகள் எல்லாம் இஸ்திரி போடுபவர்கள், அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வெயில்லயே அந்த வண்டியில வரவங்க, அவங்க வந்து ஒரு வாட்டர் பாட்டிலோ மத்ததோ வாங்கிட்டு வர அளவுக்கு பொருளாதாரமும் அவங்களுக்கு இடம் கொடுக்காது, அவங்க வாங்கி எங்க வைக்கவும் முடியாது. அதனால அப்படி அதே மாதிரி வயதான முதியவர்கள், ஏன்னா வயதான முதியவர்கள் ஏதாவது ஒரு பென்ஷன் வாங்கவோ அங்க இங்கன்னு வந்துருவாங்க. அவங்க அந்த நேரத்துல வந்து தேடி தண்ணியை தேடி அலைய முடியாது, விலை கொடுத்து வாங்க முடியாது. அதனால எல்லாருமே இது ஒண்ணு கஷ்டமான வேலை இல்லை. முடிந்தவர்கள் வீட்டு வாசல்ல ஒரு குடத்துல தண்ணியை வச்சு ஒரு டம்ளரி வச்சுட்டீங்கன்னா அவங்க தாகம் தீர்க்கறதுக்கு பெரிய உதவியா இருக்கும். அதே மாதிரி வியாபார நிறுவனங்கள், கடைகள், பெரிய பெரிய நிறுவனங்கள் தங்களுடைய கடைக்கு முன்பாக பெரிய குடத்துல குடி தண்ணீரை வச்சு அதுல ஒரு டம்ளர் வச்சுட்டா பொதுமக்களுடைய தாகம் தணிக்குது. ஏன்னா எல்லாருமே தண்ணியை தேடி அலையாம போன இடத்துல கண்ணுல பட்ட இடமெல்லாமே தண்ணி இருக்கு, நம்ம தாகத்தை தீர்த்துக்கலாம்ன்ற அளவுக்கு ஒவ்வொருத்தரும் உதவி செய்யணும். இது ஒரு கஷ்டமான வேலை இல்லை. நம்மள்ட்ட இருக்கிறத மற்றவங்களுக்காக கொஞ்சம் தியாகம் செஞ்சு காலையில எழுந்திரிச்ச உடனே கடை வாசல்லையோ வீடு வாசல்லையோ ஒரு குடித நீர் வச்சு பொதுமக்களுடைய தாகம் தணிக்கணும்னு உங்களை அன்போட கேட்டு.